பொது உடைமைக் கட்சி நாத்திக கட்சியா ஐயா? நாட்டுப்பற்று என்பது பற்றிய ஐயாவின் தீர்ப்புரையை பெற விழைகிறோம் ஐயனே. கம்யூனிசம் என்பது பற்றிய தீர்ப்புரையும் வழங்க வேண்டுகிறோம் ஐயனே என்று தந்தை பெரியாரிடம் சில விளக்கங்களை கேட்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அவற்றுக்கெல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் இதோ விளக்கம் அளிக்கிறார். கேட்டு பயன்பெறலாம் வாருங்கள் நண்பர்களே.
கம்யூனிஸ்ட் என்றால் அப் டு டேட், தற்கால நிலைக்கேற்ற மனிதனாக இருக்க வேண்டும். மார்க்ஸ் சொன்னார், லெனின் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று ஏன் பார்க்க வேண்டும்? அவர்கள் காலத்துக்கும் இவர்கள் காலத்துக்கும் எவ்வளவு மாறுதல் உண்டாகி இருக்கிறது. உண்மையான அசல் கம்யூனிஸ்ட் என்றால் எதையும் அலசி பார்க்கும் பகுத்தறிவாதியாக இருந்து நான் சொல்லுகிறேன் என்று சொல்ல வேண்டும். கம்யூனிஸ்ட் என்றால் நாத்திகராவார். கம்யூனிஸ்டுகளுக்கு கடவுள் பற்றோ, மதப்பற்றோ, சாத்திரப்பற்றோ, சாதிப்பற்றோ, நாட்டுப்பற்றோ, மொழிப்பற்றோ இருக்கக்கூடாது. லட்சிய பற்று, வளர்ச்சி பற்று மட்டும்தான் இருக்க வேண்டும். ராமாயணத்திலும் பாரதத்திலும் பழைய இலக்கியங்களிலும் நம்பிக்கை வைப்பவர்கள் எப்படி கம்யூனிஸ்டுகளாக இருக்க முடியும்? விபூதியும் நாமமும் போட்டுக்கொண்டு கம்யூனிசம் பேசுபவர்கள் எப்படி உண்மையான கம்யூனிஸ்டாக இருக்க முடியும்? கம்யூனிஸ்டுக்கு ஜோசிய பற்று எதற்கு? ஜோசிய பைத்தியம் எதற்கு? கம்யூனிஸ்டுக்கு நாட்டுப்பற்று எதற்கு? கம்யூனிஸ்டுக்கு நாடே கிடையாதே, அவனுக்கு உலகம்தானே நாடு. தேசபக்தி என்பது கம்யூனிஸ்டுகளுக்கு மாத்திரமல்லாமல் மனித சமுதாய சீர்திருத்த தொண்டு செய்பவர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது என்று பல ஆண்டுகளாக கூறி வருகிறேன். தேசபக்தி மாத்திரமல்லாமல் சீர்திருத்தக்காரர்களுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் மொழி பக்தி, சுய ஆட்சி பக்தி, கடவுள் பக்தி, சாதி பக்தி இவை கூடாது என்று கூட எழுதியிருக்கிறேன். இதன் கருத்து என்ன? யாதும் ஊரே, யாயும் யாயும் யாராகியரோ, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டால் என்றெல்லாம் ஓட்டு வேட்டைக்காரர்கள் பேசுகிறார்களே, இதில் தேசாபிமானம் எங்கே இருக்கிறது? கம்யூனிசம் என்பது என் கருத்துப்படி மனித சமுதாயத்திற்கு இருந்து வரும் இழிவுகளும் குறைபாடுகளும் கவலையும் நீக்கப்படுவதுதான் என்று கம்யூனிசத்துக்கு இறுதியாக தீர்ப்புரையும் வழங்கியிருக்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்கள். பெரியாரின் இது போன்ற உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் திரட்டி பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக வடிவமைத்து வழங்கியிருக்கிறார்கள் பெரியார் பேருரையாளர் புலவர் மா நன்னன் அவர்கள்.
பெரியாரின் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவையும் அமைத்து பல்வேறு தலைப்புகளில் அவற்றை வகைப்படுத்தி அருமையான இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்கள் உறவோடும் நட்போடும் இக்கருத்துக்களை பகிருங்கள். சிறப்பாக இளைஞர்களிடம் இந்த கருத்துக்களை கொண்டு சேருங்கள் என்று உங்களை அன்புடன் வேண்டுகிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?